சார், இப்ப ரஜினிகாந்த், ஜெயலலிதா அம்மையார் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எங்க சார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச பிரச்சனையே இது?
இதுதான் மெயினாக வந்தது.
ஆ.
மற்றபடி எம்ஜிஆருக்கும் அவருக்கு மத்தியில் நிறைய தகராறுகள்லாம் இருந்தது. அதை வந்து அந்த மாதிரி பெருசாக எடுக்கல.
ஆ. அதே அந்த படையப்பா படத்திலேயே தங்க பஸ்பம் சாப்பிட்டவனும் மண்ணுக்குள்ளதான் அப்படிங்கிற வரியுமே அவருக்கு தான்
அது வைரமுத்து எழுதின வரிகள். அது அவர் அவருடைய ஆத்திரத்தை அவர் தீர்த்துக்கிட்டாரு.
அது அமைச்சதே வந்து எம்ஜிஆர் அவர்களுக்காக தான் சொல்றாங்களே.
தங்க பஸ்பம் சாப்பிட்ட ஒன்று மண்ணுக்குள்ளேன்னு போட்டார்.
ஆ.
அது அவருடைய இது வரிகள். தங்க பஸ்பம் எவ்வளோ பேர் சாப்பிட்டா அது அவர் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், இப்படியும் எடுத்துக்கலாம் அப்படியும் எடுத்துக்கலாம். பட் அந்த அந்த படத்தில் வந்து அந்த நீலாம்பரி கேரக்டர் வந்து ஓரளவுக்கு ஜெயலலிதாவோட பொறுத்து
ஜெயலலிதா அம்மையாருடையது. நீங்க முன்னாடியே சொன்னதுதான், அந்த ப்ரொடியூசர்ஸை தாண்டி நிறைய பிரச்சனைகள் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து மூவிக்கு கொடுத்தாங்க, படம் ரிலீஸ் அப்ப படத்துக்கே நிறைய வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதே.
இல்லை. இவர் படத்துக்கு கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் கமல் படத்துக்கு கொடுத்தாங்க.
கமல் படத்துக்கு.
விஸ்வரூப படத்துக்கு நிறைய தொந்தரவு கொடுத்தாங்க,
ஓ.
நிறைய தொந்தரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி விஜயனுடைய சில படங்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுத்தாங்க. அவங்க அப்பா கட்சி ஆரம்பித்த உடனே அந்த மாதிரி க்ளீனாக நிறையா தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சு.